உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. கரூர்ல எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ரிசல்ட் அப்படிங்கிறது வரப்போகுது. இன்னும் தேர்தலே நடக்கலையே, அதுக்குள்ள எப்படி திமுக வீழ்த்தப்படும், அதுக்குள்ள எப்படி ரிசல்ட் வரும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மையிலேயே தேர்தல் வருவதற்கு முன்பே திமுக வீழ்த்தப்படும் அப்படிங்கிறது கரூர் தான் உறுதி செய்ய போகுது. என்ன அப்படின்னா, இந்த திமுகவோட ஈகோ சிஸ்டம், ராம்குமார்னு ஒரு பையனை சிபிஐ தேடிட்டு இருக்கு. ராம்குமார் தலைமறைவாயிட்டான். ராம்குமார் வந்து கரூர் ஃபைல்ஸ், ராம்குமார் கரூர் ஃபைல்ஸை பூரா தூக்கிட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வீடியோ போட்டாங்கல்ல அந்த கேங்லாம் இப்ப கதற தொடங்கி இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, கரூர்ல தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருக்கும் சம்மன் கொடுக்கப்பட்டிருந்தது, முக்கிய நிர்வாகிகள் எல்லாருக்குமே. அந்த நிர்வாகிகள் எல்லாமே சிபிஐ முன்னாடி ஆஜராகி தங்களோட தரப்பு ஆதாரங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப துல்லியமா கொடுத்திருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம், இந்த திமுகவோட வாடகை வாய்கள் எல்லாமே பேசின விஷயம் என்னன்னா, விஜய் அவர்களோட பிரச்சார வாகனத்தை போலீஸ் ஏன் பறிமுதல் செய்யல, நீதியரசர் வந்து ஹைகோர்ட்ல சொன்ன மாதிரி உடனே பறிமுதல் பண்ணிருக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் அந்த தீர்ப்பே தப்பு அப்படின்னு உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவா சொல்லிருச்சு. அதன் பிறகு எப்படி இவனுங்க அந்த வண்டியை ஏன் பறிமுதல் செய்யல அப்படின்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது சுத்தமாவே தெரியல. பட் இப்ப விஜய் அவர்களோட பிரச்சார வாகனத்துல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் எல்லாத்தையுமே எடுத்து சிபிஐ வசம் கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த ஃபுட்டேஜை முதல்ல யார் பார்த்திருப்பா? இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் முதல்ல விஜய் அவர்களால பார்க்கப்பட்டிருக்கோம், ஆதவ அர்ஜுனால பார்க்கப்பட்டிருக்கோம், தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த முக்கியமான நிர்வாகிகள் எல்லாராலையுமே பார்க்கப்பட்டிருக்கோம். ஏன்னா அவங்க பார்த்துட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருப்பாங்க, மாட்டிட்டானுங்கடா அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுல திமுகவுக்கு எதிரான ஆதாரங்கள் அப்படிங்கிறது வலுவா இருந்தது அப்படிங்கிறதாலதான் விஜய் அவர்களும் கூட இந்த சம்பவம் அப்படிங்கிறது அரசு பாதுகாப்பு குறைபாட்டாலதான் நடந்துச்சு, இது திட்டமிடப்பட்ட சம்பவம் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் உறுதியா அவங்க பேசவும் தொடங்கினாங்க. பொதுக்குழு வரைக்கும் கூட அப்படிதான் பேசப்பட்டுச்சு. அப்ப அந்த சிசிடிவி ஆதாரத்துல திமுகவுக்கு எதிராவோ செந்தில் பாலாஜிக்கு எதிராவோ எதுவும் இல்லாமல் அவங்க இப்படி பேசியிருப்பாங்க? இல்ல இல்ல. இப்ப அந்த ஆதாரங்கள் எல்லாமே சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த இளைஞர்கள் நிறைய பேர் வீடியோக்கள் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது சார்ந்த விவரங்கள் எல்லாமே பெரிய அளவுல ஒரு முக்கியமான ஆதாரமா இந்த கரூர் விவகாரத்தையே புரட்டி போடக்கூடிய விவகாரமா ஆதாரமா சிபிஐ வசம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் தகவல்கள் தெரிவிக்குது. இந்த டிவிகே கொடுத்த ஆதாரத்தால டிஎம்கேவுக்கான சேதாரம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா சிபிஐ வந்து ஆம்புலன்ஸ் டிரைவர்களை எல்லாத்தையுமே விசாரிச்சாங்க. அதை நம்ம பின்னாடி பேசுவோம். இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு எதேச்சியா நடந்தது இல்ல, குறிப்பிட்ட அந்த ஒரு பகுதியில மட்டும்தான் நடந்தது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு காம்ப்ளெக்ஸ்ல முன்னாடி தகர சீட்லாம் போட்டிருந்தாங்க, அந்த பானிபூரி கடைலாம் அங்க இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி கீத்து கொட்டாலாம் இருந்தது, அதுக்கு பக்கத்துலதான் அந்த டிரான்ஸ்ஃபார்ம்லாம் இருந்தது. சம்பந்தப்பட்ட அந்த இடத்துலதான் வந்து கூட்ட நெரிசல் அதிகமா இருந்தது. சிபிஐ விசாரணை செய்யறதுக்கு முன்னாடியே சிபிஐ கிட்ட வழக்கு போச்சு அப்படின்ன உடனேயே அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து முன்னாடி இருக்கிற செட்டு கிட்ட எல்லாம் பிரிக்கப்பட்டு பெயிண்ட் கிட்டலாம் அடிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நான் பேசியிருந்தேன் இல்லையா. இங்கேயே பெருத்த சந்தேகம் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது ஒரு கொலை நடந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல போலீசார் வந்து ஆதாரங்களை சேகரிப்பாங்க, போட்டோஸ் எல்லாம் எடுப்பாங்க. சாதாரணமா ஒரு கொலை நடந்தாலே அதுக்கு முன்னாடி அங்க அந்த கொலை நடந்த இடத்துல ஏதாவது மராமத்து பணிகளோ இல்ல சுத்தப்படுத்தப்படக்கூடிய பணிகளோ நடந்திருந்தது அப்படின்னாலே அது தடயங்களை அழிக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது தான். இப்ப நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு காரணமா அந்த ஒரு பில்டிங் பக்கத்துலதான் நடந்திருக்கு, அந்த பில்டிங் மராமத்து பணி செய்யப்படுது அப்படிங்கும் போது நிச்சயமா இதுல ஒரு பெருத்த சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுதா இல்லையா? அந்த அடிப்படையில யாரு அதை சுத்தம் பண்ணது, யாரு அந்த கட்டடத்துக்கு மராமத்து பண்ணி பண்ணது அப்படின்னா அந்த கடை பில்டிங் ஓனர் பேர்ல தான் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா யாராவது சொல்லி செஞ்சிருந்தாலும் கூட அவரால மிரட்டப்படுவார், இல்ல அவரே சம்பந்தப்பட்ட திமுக காரராகவும் கூட இருப்பார். அதனால இதை வந்து பொது வெளியில வராது, பட் விசாரணையில வரும். சம்பந்தப்பட்ட நபருக்கும் கூட சிபிஐ சம்மன் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட முன்னூத்தி ஆறு பேருக்கு சம்மன் கொடுத்து வரிசையா விசாரணை அப்படிங்கிற வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. சரி, இப்ப திமுக எதிரா இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற கேள்வி எழுது இல்லையா? இங்க முக்கியமா நாம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுடைய வாக்குமூலம். அப்படி ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் எல்லார்கிட்டயுமே சிபிஐ அப்படிங்கிறது விசாரிச்சிருக்கு. இந்த விசாரணையில முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கரூர் பகுதி அப்படிங்கிறது நிறைய தொழிற்சாலைகள் உள்ள பகுதி, நிறைய இந்த நூற்பு ஆலைகள், சாயப்பட்டறைகள் இதெல்லாம் எக்கச்சக்கமா இருக்கக்கூடிய பகுதி. எல்லாமே மிஷினரிஸ், மேனுவல் ஒர்க்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்ப எல்லாமே மிஷினரி தான். அப்படிங்கிறப்ப நீங்க கரூர், இந்த கோயம்புத்தூர், ஈரோடு இங்கெல்லாம் பாத்தீங்கன்னாலே ஆம்புலன்ஸ் நிறைய இருக்கும். ஏன்னா மிஷின்ல கையை விட்டான், காலை விட்டான், முடி மாட்டிக்கிச்சு, தலையை பிடிச்சி அடிச்சு பிடிச்சி இப்படி ஏகப்பட்ட பஞ்சாயத்து அப்படிங்கிறது தினம் வரும். அதனால கரூர்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா கால் டாக்ஸிக்கு நிகரா ஆட்டோக்களுக்கு நிகரா ஆம்புலன்ஸும் இருக்கும். அவ்வளவு தேவை அப்படிங்கிறது அங்க இருக்கு. ஆனா இந்த சம்பந்தப்பட்ட விவகாரத்துல வந்த ஆம்புலன்ஸ்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா நிறைய வெளியூர்ல இருந்து வந்த ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா கொடுமுடி பகுதியில இருந்து வந்த ஆம்புலன்ஸ்கள் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அப்ப இங்க ஆம்புலன்ஸ் இவ்வளவு இருக்கும்போது எப்படி கொடுமுடியில இருந்து வந்த ஆம்புலன்ஸ்கள் கரூர்ல தயார் நிலையில இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரியே சம்பவம் நடந்த இடத்துக்கு பக்கத்திலேயே நிறைய பிரசித்தி பெற்ற மருத்துவமனைகள்லாம் இருந்தும் கூட இவங்க எல்லாமே கூட்ட நெரிசல்ல மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்திருக்காங்க. அவர்களுக்கு அந்த சிபிஆர் சிகிச்சை கொடுத்தா உயிரை காப்பாத்துறதுக்கான சாத்தியம் கூட இருக்கு. அப்படியெல்லாம் இருக்கும்போது ஏன் தொலைதூரத்துல இருக்கிற மருத்துவமனைக்கு அவர்கள் அழைத்து செல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற கேள்வியும் இங்க இருக்கு.
இப்ப இந்த நாற்பத்தி ஒரு பேர்ல பாத்தீங்கன்னா யாருமே மருத்துவமனைக்கு போய் இறந்தவர்கள் கிடையாது. போகும்போதே எல்லாருமே சவமா கொண்டு போகப்பட்டவர்கள் தான். அப்ப இவர்கள் கொஞ்சம் முன்கூட்டியே சிபிஆர் சிகிச்சை அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில சிகிச்சை கொடுக்கப்பட்டிருந்தா நாற்பத்தி ஒரு பேர்த்துல ஒரு பத்து பேராவது பொழைக்கிறதுக்கான சாத்தியங்கள் அப்படிங்கிறதும் இருந்துச்சு. இவர்களுடைய அந்த கால தாமதம் ஏன்? அப்ப முறையான மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட்டுச்சா? மருத்துவர்கள் டீம் விசாரணை அப்படிங்கிறது செய்யப்பட்டிருக்கு. ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் யார் மூலமா உங்களுக்கு தகவல் வந்தது? திடீர்னு ஒரே நிறுவனத்தை சேர்ந்த, குறிப்பா சாய் அப்படிங்கிற நிறுவனத்தை சேர்ந்த ஆம்புலன்ஸ் தான் நிறைய வந்துச்சு அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. இந்த சாய் ஆம்புலன்ஸ் யாரோடது? இவர்கள் யாருக்கு தொடர்புடையவர்கள்? இவருக்கும் கரூர் மாநகர செயலாளரான ஒரு திமுக நபருக்கும் இந்த ஆம்புலன்ஸ் நிறுவனத்திற்கும் என்ன சம்பந்தம்? இது எல்லாமே விசாரணை அப்படிங்கிறது துரிதமா செயல்படுத்தப்படுது. அது மாதிரி நவீன கருவிகளை வச்சு அந்த ஒட்டுமொத்த வேலுசாமிபுரத்தையே ஸ்கேன் பண்ணக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறதெல்லாம் முன்கூட்டியே முடிஞ்சிருச்சு. அதை எல்லாத்தையுமே ஏஐ தொழில்நுட்பத்தோட தொடர்பு படுத்தி ஏற்கனவே இருந்த நிலை அப்படிங்கிறதுலையும் அதை எடுக்க முடியும். அதனால இங்க தடயங்கள் அழிக்கப்படுது, எல்லாமே டிஜிட்டல் எவிடன்ஸ், அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள் எல்லாமே ஆய்வு செய்யப்படுது அப்படிங்கிற வகையில விசாரணை வேகம் எடுக்குது. இதுல சிபிஐ அதிகாரி நீதியரசர் அஜய் ரஸ்தோகிக்கு எழுதிய கடிதத்துல இங்க திட்டமிட்ட சதி போல தெரிகிறது, விஜய்க்கு எதிராக சதி நடந்தது போல் தெரிகிறதுன்னு ஒரு கடிதமும் எழுதியிருக்கார். அதே மாதிரி நீதியரசர் அஜய் ரஸ்தோகி அவர்களும் தமிழக அரசு சிபிஐக்கும் தமிழக அரசுக்குமான தொடர்பு அதிகாரியை நியமனம் செய்யவே இல்லை, இது ஏன் காலதாமதம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பி கடிதம் அப்படிங்கிறதையும் எழுதியிருந்தாரு. இது எல்லாத்தையும் முடிச்சு போட்டு பார்க்கும்போது நேத்து தினகரன்ல ஒரு செய்தி அப்படிங்கிறது வெளியாயிருக்கு. அதுல என்னன்னா, இந்த மரணத்தெல்லாம் பார்க்கும்போது சிபிஐ அதிகாரிகளுக்கே கண்ணீர் வந்துருச்சான், சிபிஐ அதிகாரிகளுக்கே நெஞ்சு வெடிச்சிருச்சான். நான் என்ன சொல்றேன், இங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே சிபிஐ அதிகாரிகள் விசாரணையில கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்க வந்து இந்த சென்டிமெண்டல் இடியட்லாம் சிபிஐ அதிகாரிகள் கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அந்த ஏஜென்சி அப்படிங்கிறது ரொம்ப அனுபவம் மிக்க ஒரு ப்ரொஃபஷனலான ஏஜென்சி. எவ்வளவு பெரிய கொலை நடந்திருந்தாலும் அதை பார்த்து நெஞ்சு வெடிக்கிறது, கண்ணீர் சிந்துறது, இதெல்லாம் அவங்களுக்கு வேலையும் கிடையாது. அதை அவங்க செய்யவும் மாட்டாங்க. அனுபவஸ்தர்கள் மாதிரி ஆயிரம் மேட்டர் அவங்க பார்த்திருப்பாங்க. அதுக்காக கண்ணீர் சிந்துறான்னு கதை விடும்போதுதான் சந்தேகம் நமக்கு அதிகமா இருக்கு. இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அதுல இன்னும் எவ்வளவு டெப்தா நாம உள்ள போகணும், இன்னும் எவ்வளவு கூரா ஆராய்ச்சி பண்ணணும், இப்படிங்கிற மாதிரிதான் சிபிஐ போகுமே தவிர ஐயையோ கண்ணீர் வந்துருச்சே, ஐயையோ நெஞ்சு வெடிச்சிருச்சே அப்படின்லாம் செய்ய மாட்டாங்க. அந்த அடிப்படையில இங்க நடத்தப்பட்டது திட்டமிடப்பட்ட கலவரம் அப்படிங்கிறதுக்கு தேவையான எல்லா ஆதாரங்களும் தமிழக வெற்றி கழகம் சார்பா கொடுத்திருக்கு. இந்த ஆதாரங்கள் எல்லாமே முறையா தேர்தலுக்கு முன்னாடியே விசாரணை அறிக்கை அப்படிங்கிறது தாக்கல் படும். கரூர்ல நாங்க தான் டான், நாங்க தான் ரவுடின்னு சொல்றவங்க எல்லாம் தேர்தலுக்கு முன்னாடியே ஜெயிலுக்கு போயிடுவாங்க. நிச்சயமா தேர்தலுக்கு முக்கிய அமைச்சர் செந்தில் பாலாஜி வெளியில இருக்கிறதே கஷ்டம்தான். அது மட்டும் இல்லாம ஊழல் உள்ளிட்ட வழக்குகள்ல எட்டுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் தேர்தலுக்கு முன்னாடியே சிறைக்கு போவாங்க. நாற்பத்தி ஒரு பேருக்கான நிதி அப்படிங்கிறத விஜய் அவர்கள் கொடுத்திருக்காரு. அதிமுக சார்பா கொடுக்கப்பட்டிருக்கு, திமுக சார்பா கொடுக்கப்பட்டிருக்கு, தமிழக அரசு சார்பா கொடுக்கப்பட்டிருக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பா கொடுக்கப்பட்டிருக்கு, காங்கிரஸ் சார்பா கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நம்மளால நிதி கொடுக்க முடியுதோ இல்லையோ, அவர்களுக்கான நீதி கொடுக்கும் வரை தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருப்போம், தொடர்ந்து பேசுவோம்.